இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளூ கலர் நண்டு. இந்த நண்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இதை தான் வெட்ட போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை உரிக்கிறது இங்கே ஒரு இது இருந்துச்சுல, இதை எடுத்துட்டு இப்படி எடுத்தோம்னா ஓடு வந்துடும். இந்த சைடில் இருந்தது பஞ்சு மாதிரி இருக்கும், இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த சென்டரில் கொஞ்சம் குடல் இது எல்லாமே இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இந்த சைடு கட் பண்ணணும். இந்த இதில் இந்த மாதிரி இருக்குல்ல, இதை எடுத்துட்டு இப்படி எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும் வர்றது. அதே தான் நம்ம இன்றைக்கி கம்மியாக தான் நண்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஹாஃப் கேஜி தான் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே மார்க்கெட்டில் ஓரளவுக்கு 600 700 வரைக்கும் விற்கிறாங்க சிவகாசியில். உங்கள் ஊர்லலாம் இதோட ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்கள். நண்டில் ப்ளூ கலர் நண்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கழுவிலாம் எடுத்தாச்சு. இந்த சைடு மட்டும் கழிக்கணும். இப்போ இங்கே வந்து லேசாக இது பண்ணணும், அப்போ தான் மசாலா இறங்குறக்காண்டி லைட்டாக கட் பண்ணிக்கிறோம். சைட்லையும் இதுலேயும் அதே மாதிரி தான் கட் பண்ணிவிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இனி சென்டரில் வெட்டிட்டோம்னா 2 பீஸ் ஆகிடும். அவ்வளோதான். இது வெட்டி முடிச்சாச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி விடுறோம்.
குடிக்கவா எப்படி?
அவ்வளோதான், வெட்டி முடிச்சாச்சு. நல்லா போட்டு அலசிக்கலாம்.
ஓகே, க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.